அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கடன்களை முழுமையாக நீக்கி நம்மை பெரும் செல்வந்தனாக மாற்றக்கூடிய மூன்றே நாட்களில் மாற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இதை முயற்சி செய்து பாருங்கள். வெறும் மூன்று நாளில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேரோட பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை தான். கடனில் மாட்டிக்கிட்டு தான் வாழ்க்கையவே இழந்துட்டுருக்காங்க. இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. ஏன்னா இந்த கடன் பிரச்சனை அந்தளவு ஒரு கொடிய பிரச்சனையாக இருக்குது. அப்படிப்பட்ட கடனை நீக்கிறதுக்கு இதுவரைக்கும் யாருமே சொல்லித்தராத ஒரு அற்புதமான ஒரு வழியை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். இது கடனை தீக்கிறதுல புதையலான ஒரு ஆயத்து அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அல்லாஹ் தாலா உங்களுடைய கோடிக்கணக்கான கடனையும் தீர்க்க வழிகாட்டுவான். இன்னும் இந்த ஒரு அமலை தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா கடன்களை லேசாக்கி உங்கள் கையில் மீதம் இருக்கக்கூடிய அளவிற்கு ரிசுக்கை வாரி வழங்குவான். ஏழு நாட்களில் நீங்கள் பெரும் செல்வந்தராக கூட வாய்ப்பு இருக்குது இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால். இப்போது அப்படிப்பட்ட அந்த சிறந்த ஒரு ஆயத்து என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். லா துதுரிக்குல் அப்சாரு வஹுவ யுதுரிக்குல் அப்சாரு வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர். இந்த வசனத்தை தான் நீங்கள் ஃபஜ்ருடைய சுன்னத்திற்கும் ஃபர்லுக்கும் இடையில நீங்கள் ஏழு முறை ஓதணும். ஓதி உங்களுடைய உடல் முழுக்க நீங்கள் தடவிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆரம்பத்திலையும் முடிவிலையும் நீங்கள் மூன்று முறை தருதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதிட்டு இந்த வசனத்தை ஏழு முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய கடன்களை அல்லாஹ் காணாமல் ஆக்குவான். உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தா பொழிவான். இன்னும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். ஏன்னா நம்ம இப்போது சில பேர்கிட்ட பணம் கேட்டிருப்போம், உதவியாக கொடுங்க அப்படின்னு, அவங்க மறுத்திருப்பாங்க. இந்த ஆயத்தை நீங்கள் ஓதி பாருங்க, அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அவங்களே உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து கொடுக்க வைப்பான். இப்போ இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பார்வைகள் அவனை அடைய முடியாது, ஆனால் அவனே எல்லாருடைய எல்லா பார்வைகளையும் சூழ்ந்து அடைகிறான். அவன் நுட்பமானவன், தெளிவான ஞானமுடையவன். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. ஏன்னா நம்ம யாருடைய பார்வையுமே அல்லாஹ்வை பார்க்க முடியாது, ஆனால் எல்லாருடைய பார்வைகளையும் அல்லாஹால பார்த்துட்டு தான் இருக்கான். ஏன்னா அவன் நுட்பமானவன், தெளிவான ஞானமுடையவன். இந்த வசனத்தில் இரண்டு விஷயங்கள் இருக்குது. முதல்ல அல்லாஹ்வினுடைய தன்மையை நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வார்த்தைகள் இடம்பெறுது. மற்றொன்று அல்லாஹ்வினுடைய இரண்டு சிறந்த திருநாமங்கள் இருக்குது.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையில் சுன்னத்துக்கும் ஃபர்லுக்கும் இடையே நீங்கள் ஏழு முறை ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு துஆ செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய கடன்களை எல்லாத்தையும் லேசாக்கிடுவான். உங்களை மிகப்பெரிய செல்வந்தராக கூட மாற்றுவான். அல்லாஹ் நாடிட்டா நடக்கும். ஏன்னா நபி அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்களுக்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களெல்லாம் ஏற்படுத்தியிருக்கான். ஏழ்மையான நிலையில் இருப்பாங்க. ரசுல்லாட்ட வந்து எனக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. ரசுல்லா ஏதாவது ஒரு திக்ரை தான் சொல்லி தருவாங்க. அந்த திக்ரை அவங்க ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுவாங்க. அவங்க மிகப்பெரிய செல்வந்தராக மாறுவாங்க. எனவே நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அதிசயங்களை ஏற்படுத்துவான். ஏன்னா எந்த ஒரு திக்ரும் துவாவும் குர்ஆனுடைய வசனமும் சிலருக்குத்தான் அப்படின்னு அல்லாஹ் தாலா எங்கேயுமே சொல்லலை. எல்லாருக்குமே உரியது தான். யார் கேட்டாலும் யார் இதை ஓதினாலும் கொடுப்பேன்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். எனவே நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க, அல்லாஹ் தாலா உங்களை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு சிறந்த இந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.